அவர்கள் உயிரிழந்திருக்கிற சம்பவமானது எல்லாரோட மனசையுமே பாதிச்சிருக்கு இதுல மனோஜ் அவர்கள் இறந்து போறதுக்கு முன்னாடி அவர் தன்னுடைய மனைவி கிட்ட பேசியிருக்கிற சில வார்த்தைகளானது அந்த குடும்பத்தையே இப்ப கதி கலங்க வச்சது மட்டும் இல்லாம என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே கண்ணீரையும் வர வச்சிருக்கு மனோஜ் அவர்கள் இறந்ததுனால பாரதி ராஜா அவர்கள் தலையில அடிச்சுக்கிட்டு அழுகிறதுல இருந்து அந்த குடும்பத்தார்களுடைய ஒவ்வொருத்தருடைய கண்ணீரும் நம்மளுடைய மனசையே ரணமாக்கிருக்கு மனோஜ் அவர்கள் கடைசியா பேசியிருக்கிற மனசை நொறுங்கடிக்கிற அந்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கிற இருக்குங்கிறத நம்ம இப்ப இந்த வீடியோல பாக்கலாம் தந்தை உயிரோட இருக்கும் தவம் இருந்து பெற்ற ஒரே மகன் இறந்து போகிறது ரொம்பவே கொடுமையானது அந்த ஒரு கொடுமையான விஷயம் தான் இப்ப பாரதி ராஜா அவர்களுக்கு அரங்கேறி இருக்கு நடிகர் மனோஜ் பாரதி ராஜா அவர்கள் திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு இப்ப காலமாயிருக்காரு இவருக்கு வயது வெறும் நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற விஷயங்கள் தான் எல்லாருக்குமே பெரும் வைத்தறிச்சலா இருந்துட்டு இருக்கு அதுலயும் அன்பான தாய் தந்தை மனைவி குழந்தைகள்னு அழகா இருந்துட்டு இருந்த குடும்பம் இப்போ முழுவதுமா செதஞ்சு போயிருக்கு இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு அந்த குடும்பத்தார்கள் கொஞ்சம் கூட நினைக்காத நிலையில இப்ப அவங்களுக்கு பேரதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு கடந்த இருபது நாட்களுக்கு முன்னாடி தான் மனோஜ் அவர்களுக்கு இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க இதுல பத்து நாட்கள் முழுமையா ஐசியூல இருந்த நிலையில அதன் பிறகு வீடு திரும்பி நல்லா தான் இருந்திருக்காரு ஆனா இதுல கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு மிக மோசமான உடல்நிலை ஏற்பட்டிருக்கு தனக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கறத உணர்ந்த பாரதி மகன் மனோஜ் அவர்கள் தான் இந்த விஷயத்தை தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சொன்னா அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படிங்கறதுக்காக தனக்கு எல்லாவுமா இருந்த மனைவி கிட்ட இந்த விஷயத்தை விஷயத்த சொல்லியிருக்காரு மனோஜ் அவர்கள் தன்னுடைய மனைவி கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா தன்னுடைய உடல்நிலை ரொம்பவே மோசமா இருக்கு அப்படிங்கறத சொன்னது மட்டும் இல்லாம தனக்கு ஏதோ தப்பா நடக்க போகுது அப்படின்னு தோன்றதாகவும் ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்னு கண்ணீர் விட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு இது மட்டும் இல்லாம தன்னுடைய இழப்ப முன்கூட்டியே உணர்ந்து ஒருவேளை நான் இறந்து போயிட்டா என்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் குழந்தைகளையும் நீ தான் ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு மேலும் அவங்களுக்கு என்ன விட்டா வேற யாரும் கிடையாது அப்படின்னு எனக்கு அப்புறமா என்னுடைய ஸ்தானத்துல இருந்து நீ தான் எல்லாம் செய் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காரு இதோட மட்டும் இல்லாம தான் வாழ்க்கையில தோத்து போயிட்டதாகவும் தன்னுடைய அப்பா பாரதி அவர்கள் தன்னை ரொம்பவே நம்பினதாகவும் ஆனா தன்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு ரொம்பவே மன வேதனையோட கண்ணீர் விட்டு அழுதிருக்காரு இதை கேட்டு மனைவி அவங்க பதறி போய் அழுதது மட்டும் இல்லாம உடம்பு சரியில்லாததுனால இப்படி பேசுறாரு அப்படின்னு அவரை சமாதானமும் செஞ்சிருக்காங்க இதை தொடர்ந்து அடுத்த நாளே அவர் உயிரிழந்திருக்கிற விஷயம் தான் நம்ம எல்லாருடைய மனசையுமே நொறுங்கடிச்சிருக்கு மனோஜ் அவர்கள் தான் சினிமாவில எதையாவது சாதிச்சிடணும் அப்படின்னு ஏகப்பட்ட முயற்சி முயற்சிகள் எடுத்தும் எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு இதனால இவர் பதினஞ்சு வருடங்களா மன அழுத்தத்துல இருக்கிறதாகவும் பல இரவுகள் தூங்காம இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு இந்த எல்லா விஷயங்களையும் கேட்கும்போது நமக்கே கண்ணீரையும் வர வச்சிருக்கு மேலும் மனோஜ் அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அவர் எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதரா வாழ்ந்து வந்திருக்காரு அப்படிங்கறதும் தெரிய வந்திருக்கு பாரதி ராஜா மகன் அப்படிங்கறத தாண்டி தன்னுடைய தந்தையை எந்த இடத்துலயுமே அடையாளப்படுத்திக்காம தான் கை உண்டி முன்னேறணும் அப்படின்னு தன்னுடைய அப்பா மாதிரியே ரொம்பவே ஏழ்மையான ஒரு நல்ல மனிதராகவும் இருந்து வந்திருக்காரு இழப்பு இறப்புக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் சொல்ற வார்த்தையானது ஒரு நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படணுமா அப்படிங்கற மாதிரி தான் எல்லாருக்குமே இவருடைய இழப்பு வந்துட்டு ஏத்துக்க முடியாத ஒரு அதிர்ச்சியையும் தாங்கிக்க முடியாத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு மனோஜ் அவர்களுடைய இழப்பு பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற